உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் புது வருடம் எப்படி இருக்க போகிறது? ஏன்னா எல்லாத்துக்கும் என்ன நினப்பு இருக்கும், புதுசாக வருஷம் பிறந்தாச்சு, இந்த ஆங்கில புத்தாண்டில் நமக்கு எது மாதிரியான மாற்றம் இருக்கும், தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்குமா, குடும்பத்துக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இருக்குமா, இல்லை போன வருஷம் பட்ட கடன் இந்த வருஷம் அடைச்சிட முடியுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு தேடல் இருக்கும். இந்த வருஷம் மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கும், மாற்றம் உண்டா இல்லையா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். 2026 பொறுத்த வரைக்கும் மகர ராசி பேச்சில் கவனமாக இருக்கணும். வம்பில் இழுத்து கொண்டு போய் விடுவாங்க. நாம் செய்கிற தொழிலை சீராக நம்ம ஒரே இடத்துல நாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வம்பு சண்டை, வாய் சண்டை காத்திருக்கிறது. கவனமாக இருக்கணும். மே மாதம் வரைக்கும் கவனமாக இருக்கணும். மேக்கு அப்புறம் உங்களுக்கு அப்படியே திரும்பும். இந்த வருடம் மே மாதம் வரைக்கும் பேச்சில் வம்பு, நட்பு வட்டாரத்தில் சங்கடம், குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். என்ன சாமி இந்த மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு. வருமுன் காப்போம். மழை வரப்போகுதுன்னா மழை வர்றது மாதிரி இருக்குது, நீங்கள் எதுக்கும் கொடை வச்சுக்கோங்க, வெளியில் போகிறீங்க கொஞ்சம் கொடை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். மே மாதத்துக்கு அப்புறம் என்ன வம்பு வாய்க்குள்ளே இருந்ததோ அதெல்லாம் தெம்பாக மாறி பணமாக மாறி லாபமாக வந்து நிற்கும். இதுதான் விஷயம். ஒரு பள்ளத்தை கடந்தால் மேடு உண்டு. அப்போ மகர ராசிக்கு எப்படி இருக்கு? நிதானமான பேச்சு. இங்கே யாரா இருந்தாலும் சரி, சாட்சாத் லா நீதிபதியாக இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்களுடைய பேச்சு, உங்களுடைய குணம், அதீத ஆற்றல், உங்களுடைய செயல்பாடு எல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கும். எதையாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆராய்ச்சி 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 போய்கிட்டே இருக்கும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தொட்டிங்கன்னா அதை விடவே மாட்டீங்க, அதை தோண்டிகிட்டே இருப்பீங்க. இந்த வருஷம் விட்டுறணும்.
இப்போ புரியுதுங்களா? சங்கடம் நம்ம நாக்கில் இருக்குது, நம்மளுடைய பேச்சில் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் கவனமாக கடந்துட்டீங்க அப்படின்னா லாபந்தான், வெற்றி தான், சந்தோஷந்தான். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம். மே மாதத்துக்கு அப்புறம் சொத்து வாங்க போகிறீங்க. எப்படி இருக்கு? நல்லது உங்கள் வாழ்க்கையில் மே மாதத்துக்கு அப்புறம் தானாக நடக்கும். ஆனால் இப்போ இருந்தே நீங்கள் பேச்சில் நிதானம் வச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். நல்லது. அப்போ மகர ராசி அன்பு சகோதர சகோதரி, வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. ஆனால் நாம் என்ன பண்ணணும்? கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சொல்லணும். அதாவது ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா கேட்டுக்கணும். ஆ சொல்லுங்கள், ஆ சொல்லுங்கள், ஓகே, நீங்கள் சொல்கிறது சரியாக தான் இருக்குது அப்படின்னு முதல்ல நீங்கள் முடிவெடுத்துடணும். அதுக்கப்புறம் அவர் நீங்கள் வேணான்னாலும் விட மாட்டார். இதுதான் மகர ராசிக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலை. ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி. அப்போ சுய முயற்சியெல்லாம் வெற்றி பெறும். ஆனால் சுய முயற்சி ஒருத்தன் பண்ணுறான்னு வைங்களேன், அங்கே என்ன சங்கடம் வரும்? டே டே போதும் நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அங்கே தான் வம்பு. அப்போ சுய முயற்சியெல்லாம் வெற்றியாக போகுது. நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? பேச்சில் மட்டும் மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளே கவனமாக இருங்க. தேவையானதை பேசுங்க, தேவையில்லாததை பேசாதீங்க. பதில் தெரிந்தாலும் பதில் தெரியலைன்னு சொல்லிடுங்க. இதை செய்யுங்க, வெற்றி உங்களுக்கு தான். இந்த 2026 இப்படித்தான் போகும். அப்போ நீங்கள் உறவுகளில் கவனமாக இருக்கணும், மாமா மச்சான்ட கவனமாக இருக்கணும், நட்புல கவனமாக இருக்கணும், பண விஷயத்தை செலவு பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்காக நாம் செய்ய வேண்டிய செலவை செஞ்சு தான் ஆகணும். அதில் கருமித்தனமும் காட்ட ஆரம்பிப்பீங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. 2026 உங்களுக்கு 50% வெற்றியும் 50% தொய்வும் இருக்குது. காரணம் என்னென்னா, உங்களுடைய சிந்தனை ஒரு நிலையில் நிற்காது. அதை தான் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும். அதை விட குடும்பத்துக்குள்ள உறவுகள் மேம்படும், குலதெய்வ வழிபாடு நடக்க ஆரம்பிக்கும், விவசாய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. வியாபாரம், அதாவது வேறு ஒரு இடத்திலிருந்து பொருளை வாங்கி விற்கக்கூடிய அனைவருக்கும் நல்ல லாபம்.
ஆனால் பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் கண்களில் கவனமாக இருக்கணும். நம்மளுடைய பார்வை திறன், முதுகு தண்டுவடம், இங்கே பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. மற்றபடி மே மாதத்துக்கு அப்புறம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்ததை விட மே மாதத்துக்கு அப்புறம் அற்புதமான இருக்குது. நல்ல சந்திப்பு, நல்ல லாபம், தொழிலில் புது ஒப்பந்தம், புதிய வண்டி வாகனம், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், லா சம்பந்தப்பட்ட தொழில், சினிமா சம்பந்தப்பட்ட தொழில் அத்தனையும் லாபமாக நிற்கும். ஏன்னா மகரம் சனி பகவான் பெருசாக மாற்றத்தை தருவார். ஒரு சின்ன தொய்வு, ஒரு தலைவலியை கொடுத்துட்டு சுகபோக வாழ்க்கையை தருவார். தலைவலிக்குது, சுகமாக நம்ம அதை இதையும் சாப்பிட முடியலையே அப்படிங்கிற நிறையா சாப்பாடு இருக்குது, ஆனால் லைட்டாக தலைவலிக்கும். இதை கவனத்தில் எடுத்துக்கங்க. வேத பஞ்சாங்கத்தின் கூற்று பிரகாரம் மே மாதத்துக்கு அப்புறம் மகர ராசிக்கு அற்புதமாக இருக்குது. தொட்டது துலங்கும், நம்ம எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். வீட்டில் இருக்கக்கூடிய தேவைகள் அத்தனையும் நீங்கள் பூர்த்தி பண்ணுவீங்க. இது இல்லாமல் வீடு இல்லாதவா வீடு வாங்கக்கூடிய யோகமும் மே மாதத்துக்கு அப்புறம் இருக்குது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முதலீடு என்ன தெரியுமா? நிதானம், பொறுமை, கவனமாக பேசுகிறது. இதுதான் உங்கள் முதலீடு இந்த வருஷத்துக்கு. இந்த முதலீடை நீங்கள் சரியாக பண்ணுங்க, மற்ற லாபம் தானாக உங்கள் வீட்டுக்கு வந்துடும். மகர ராசிக்காரங்க வண்டி ஓட்டும்போது கவனமாக போகணும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், அடித்து உருக்கி எடுக்கக்கூடிய தொழிலில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா கை காலில் சின்ன சின்ன அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல் நல்லதை சொல்லி அடுத்தவனுக்கு சொல்லுவீங்க, அவனுக்கு அது தப்பாக படும். அதனால தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், பேச்சில் கவனம். உங்களுடைய முதலீடே அதுதான். பொறுமையாக அமைதியாக இந்த ஆண்டு நீங்கள் கவனமாக மே மாதம் வரைக்கும் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அந்த மே மாதம் வரைக்குமே லாபம்தான். மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தான் வெற்றி. அப்படி இருக்கிறதுனால இந்த வருடம் அமோகம் இருக்கிறது. நிதானமாக இருந்தால், பொறுமையாக இருந்தால் வெற்றி உண்டு. மற்றபடி குடும்பத்தில் குதூகலம் உண்டு, பொருள் சேர்க்கை உண்டு, திருமண காரியங்கள் உண்டு, விசேஷ காரியங்கள்லாம் உண்டு. அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்ருக்கும். அதுக்கான செலவுக்கு உண்டான பணவரவும் உண்டு, சீராக இருக்கும். பயப்படவே வேண்டாம். திடீர் ஏற்றத்துக்கு இதுபோல் செய்து கொண்டால் இந்த ஆண்டும் உங்களுக்கு அற்புதமான ஆண்டே. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.